செய்யும் செய்யும் நவரத்தினத்தால் சிறப்புடன் செய்தேன் அண்ணா.
ஆமாம்.
அழகிய மண்டபத்தை அலங்காரம் பாராய் அன்பே. செய்யும் நவரத்ன கல்லே பச்சு வச்சுக்கிறேன்.
அப்படிப்பட்ட மண்டபத்திலே அருமை வாய்ந்த பதுமை இருக்கிறது.
ஆமா,
ஆமா,
என் கரத்தாலே திரும்ப செய்யணும்.
திருப்பியா செய்யணையா அந்த பதுமை.
நம்ம கும்பல்ல தலையாருனா தலையாரு நம்ம கும்பல்ல.
அப்படி பார்த்தால் நான் தான் மூத்தவன்.
உன்னை மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேனா.
சரி, அப்படியே இருக்கணும்.
நீ தானா அதை திறக்கணும், நம்ம ஆக்கணும்.
தர்மா, அந்த பதுமை பேசுனா பேசும், நடனா நடக்கும். அப்பேற்பட்ட பதுமையா.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கலாம், கம்முன்னு இருங்க.
திருப்புழா செய்கிறேன்.
முதல்ல திருப்பி நடக்கட்டும். திருப்பி நடந்த உடனே தர்மராஜா அதை பார்த்தாரு, சத்தியமா செத்து விடுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா அவ்வளோ அழகு, அழகுலையும் இப்ப என்னத்துக்கு நீ கண்ணை என்கிட்ட காட்டி கிடக்குற?
தர்மராஜா செத்து போறான்னு சொல்றாரு. நீ தான்டா ஃபர்ஸ்ட். அம்மேரி இம்மேரி சொல்லிருக்கலாமே.
சரி தர்மா,
யாரா?
மேரி மேரி.
ஆ சரி, அவர் சாவறாரா இல்லையோ
தர்மா,
ஆ ஆ ஆ
என்ன, அவர் ஒரு பக்கம் பார்த்து நீங்க ஒரு பக்கம் பார்த்துக்க.
சார்.
ஆ நீ நானாவது
சத்தியமா சொல்றேன், நீ ஒரு பக்கம் செத்து விடு, அவர் ஒரு பக்கம் செத்து விடுவாரு.
நாங்க சாவறதுக்கு கிடக்குறோம்.
நாலு ரூபாய் வாங்கி போயிடலான்னு பார்க்குற பட்டாபிஷேகம் பண்ணிட்டு நாளைக்கு அடிச்சிடலான்னு பார்க்குறியா?
என்னதா பட்டாபிஷேகம் பண்ண மாட்டேங்க.
ஆ சரி.
வியாழக்கிழமை நைட்டு கூத்தாட்டு, வெள்ளிக்கிழமை காலையில தான் பட்டாபிஷேகம்.
ஆ திறக்க சொல்லு.
ஆ சரிதான் தரங்க.
சரி, திருப்ப செய்கிறேன்.
ஆகட்டும்.
ஏமா திருப்ப நடக்குதுமா? ஏமா திருப்ப நடக்குது, திருப்ப நடக்குது.
என்ன?
என்ன நேத்தி வந்து
ஏய் ஆ சரி, ரொம்ப சரி, அழகா கட்டிக்கிறான் இந்த சிற்பம் தான்.
பார்த்தாயா?
இப்பா
இதற்கு உயிர் கொடுத்து
இந்த சிற்பம் தான் ரொம்ப அழகா இருக்குது.
மகாராஜா, மகாராஜா,
செய்திருக்கிறா.
ஓ,
திருப்பையா பட்டு எரு குண்டாட்டு நீங்க ரெண்டு பேரும் இருந்தா யார் பார்ப்பாங்க? இப்படி வந்து நில்லுங்களா?
சரி, முன்னே போ, முன்னே போக சொல்மா, முன்னே போக சொல்லு.
இதை பார்க்க எனக்கு மனம் அப்படியே அவ்வளோ ஆயிரம்.
ஆ இப்ப எழுது முன்ன போ.
ஏய்
ஆனா முன்னதான் போய் தொலையா.
ஏ, அது கோவம் வந்து திருப்பி அடிச்சுட்டு போகுது. இப்படி அப்படியே அப்படியே திருப்பி மூணு பக்கம் திருப்பி காட்டு.
பின்னே வா, பின்னே வா.
ஏன்னா தப்பு இல்லை. இந்த பஞ்சு பேட்டை அந்த தெருக்கோடியாவோ இல்லை இந்த தெருக்கோடியோ இதை நிறுத்தணும்னு வச்சுக்க. இப்பா அங்கே பாரு,
உன் ரசிகர் ஒண்ணுக்குறா அப்படின்னு
இல்லைன்னா நல்லா போட்டோ எடுத்து ஐயா நல்லா பெருசாக கழுவி கொடு, அதை பாத்ரூமில் மாட்டி வைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வரவங்களுக்கு தகராதா இருந்தால் பட்டுன்னு இந்த மூஞ்சி பார்த்தோன்னா பட்டுன்னு வந்துடும்.
பதுமையே, கெஜர கெஜர கெஜர.
தள்ளிப்போ. தள்ளிப்போடா டேய், அப்படியே போய்க்கிட்டே இருக்கலாம்.